அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Five limbs of Islam: கலிமா, தொழுகை, ஜகாத், நோன்பு, ஹஜ். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நான் எதை பற்றி சொல்ல போறேன்னா, யூனுஸ் நபி எப்படி மீன் வயிற்றுக்குள்ள போயிட்டு எப்படி வெளியே வந்தாங்க அது சொல்ல போறேன். ஒரு நாள் ஐயா யூனுஸ் நபியை ஒரு ஊருக்கு அனுப்பி வச்சான். அந்த ஊரில் இருக்க மக்கள்கிட்ட யூனுஸ் நபி என்ன சொன்னாங்கன்னா, ஐயாவை மட்டும் நமக்கு வணங்கணும், வேற யாரையும் நம்ம வணங்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஐயா மட்டும் நமக்கு ஐயா வேற யாருமே ஐயா, ஐயா மட்டும் நமக்கு உயிர்த்துற வேற யாருமே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஊர்ல இருக்க மக்கள் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் ஐயாவை வணங்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஐயா யூனுஸ் நபி கோவப்பட்டு அந்த ஊரை விட்டு ஐயா பெர்மிஷன் இல்லாமல் வெளியே வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா கடையை கப்பலில் போயிட்டு இருக்கும்போது பெரிய புயல் வந்துச்சு. அந்த போட்டிலேருந்து ஒரு யார் இறங்கணும், யாரு இறங்கணும்னு தெரியல. ஐயா சீட்டு குலுக்கி போட்டு பார்த்தாங்க. மூணு நாட்கள் யூனுஸ் நபி பேர் வந்துச்சு. ஐயா யூனுஸ் நபி போட்டை விட்டு கடலுக்கு இறங்குனாங்க. பெரிய சுறா மீன் வந்து அவங்கள முழுங்கிடுச்சு. உம்மதால் அந்த மீன் வயிற்றுக்குள்ளே இருக்கிறதாக்க ஐயா சேர்ந்து ரூபா வாங்குவாங்கன்னா, ஐயா ஐயாத்த சுபாக்க இன்னைக்கு மினயாயிமி அப்படின்னு துவா ஓதி ஐயா தாய் வாங்கி மன்னிப்பு கேட்டாங்க. ஐயா அவங்களை மன்னிச்சு மீன் வயிற்றுலேருந்து வெளியே கொண்டு வந்து வர வச்சுட்டான். இந்த துவா கேட்டதான் ஐயா பற்றி நமக்கு வெளியே யாரு ஐயா ஐயா பற்றி நமக்கு யாருமே ஐயா நான் அநியாயம் செஞ்சிட்டேன், நம்மளும் இந்த மாதிரி நிறைய தப்பு பண்ணியோம். ஐயா ஐயாத்த நம்ம மன்னிப்பு கேட்டா ஐயா நம்ம மன்னிச்சு அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இதுதான் நூஹ் நபியார் வரலாறு. அல்லாஹ் நிறைய நபியார் இருந்தாங்க. அதுல ஒருத்தவங்க தான் நூஹ் நபி. நூஹ் நபி நைன் ஃபிஃப்டி இயர்ஸ் வாழ்ந்து பிரச்சாரம் செஞ்சாங்க. நூஹ் நபி காலத்துல சிலையே வணங்குனாங்க. நூஹ் நபி அவ்வளவுதான் பிரச்சாரம் செஞ்சாங்க. ஆனா மக்கள் எல்லாம் நம்பல. அல்லாஹ் நூஹ் நபி அல்லாஹ்ட்ட துவா கேட்டாங்க. அல்லாஹ் கப்பலை கட்ட சொன்னாங்க. யார் யாரெல்லாம் அல்லாஹ் நம்புறாங்களோ அவங்க வந்து ஜோடி ஜோடியே ஏற சொன்னாங்க. நூஹ் நபியோட மகன் மனைவி கப்பல்ல ஏ- ஏறல.
அல்லாஹ் மழையை வர வச்சு நம்பிக்கை இல்லாதவங்க அழிச்சிட்டாங்க. நூ நபி அந்த கப்பல்ல ஒன் சிக்ஸ்டி டேஸ் கப்பல்ல இருந்தாங்க. அந்த கப்பல் ஜூதி மலையில போய் நின்றுச்சு. அல்லாஹ் அத்தாட்சியில அந்த கப்பலும் ஒண்ணு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நான் ஹஜ்ஜை பற்றி சொல்ல போறேன். பிறை எட்டுல நான் ஹஜ்ஜி செய்ய போறேன்னு நியத்து வைக்கணும். அதுக்கப்புறம் மினாக்கு வந்து அங்கே அதிக அதிகமான துவா செஞ்சு அங்கே ஒரு நாள் தங்கிடணும். அதுக்கப்புறம் அங்கே ஒரு நாள் தங்கிட்டு சுபுக்கு அப்புறம் வந்து அரஃபாக்கு வரணும். அரஃபாக்கு வந்து அங்கேயும் அதிக அதிகமான துவா செய்யணும். மகரிப் வரை வைக்கணும். ஆனால் மகரிப் தொழக்கூடாது. முஸ்தலிஃபாக்கு வந்து மகரிப்பை இஷாவை சேர்த்து தொழுவிட்டு அவங்க கல்லை பறக்கிட்டு தூங்கி ஒரு நாள் தங்கிடும். பிறை பத்துல ஷைத்தான் கல்லடிச்சிட்டு குர்பான் கொடுத்துட்டு முடியை இறக்கிட்டு அதுக்கப்புறம் மு- தவாபு செஞ்சுட்டு மகாம் இப்ராஹிமை பார்த்து ரெண்டு ரக்காத்து தொழுவிட்டு ஜம்ஜம் தண்ணி குடிச்சிட்டு சரி செஞ்சுட்டு பதினொன்று பதினொன்று பதிமூணு மினால தங்கிட்டு ஷைத்தான் கல் அடிச்சதுக்கு அப்புறம் ஹஜ்ஜு முடிஞ்சிருச்சு. இந்த வாக்கியத்தை எல்லாம் எல்லாரும் கொடுப்பான். ஆமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சொல்ல ஒரு இது என்னன்னா, ஃபைவ் பில்லர் இன் இஸ்லாம்: கலிமா, தொழுகை தொழுகை ஃபாஸ்டிங் ஃபாஸ்டிங் ஜகாத், ஹஜ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நான் பிரார்த்தனை பற்றி நான் சொல்ல போறேன். இஸ்லாத்திய கடமைகள் ஐந்து: கலிமா, தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ் தொழுவாம இந்த சமுதாயத்தை அல்லாஹ்வோட அனுப்புனான். அல்லாஹ் தொழுன்னு அவங்க சொன்னாங்க. தாசன் மொத்தம் எட்டு வயது எ- எட்டு ஓ யா- யாருமே கண்டுக்கல. அதனால அவங்களுக்கு அவங்கள பனிஷ்மெண்ட் பண்ண அல்லாட்ட துவா கேட்டாங்க. அல்லாஹ் பெரிய கப்பல் கட்ட சொன்னான். அதுல ஈமான் கொண்டவங்க எல்லாம் ஏறி தப்பிச்சிட்டாங்க. நிராகரிப்ப வந்து வெள்ளத்துல அழிஞ்சு போனாங்க. அந்த கப்பல் தூது மலையில தங்குச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நபி இப்ராஹிம் நபி ஹஜரா அலைஹிஸ்ஸலாம் நபி மகனை கானவனத்துல விட்டுட்டு போயிட்டாப்லையாம். போனோனைய நல்லா புள்ள அழுவுனுச்சான், நல்லா வசிச்சு அழுவுனுச்சான். லாஸ்டா வந்து சஃபாவும் சஃபாவும் மருவாகும் ஏழு தடவை ஓடி போய் தண்ணி கிடைக்கலையாம். லாஸ்டா வந்து புள்ள வந்து அழுவி காலை எட்டி பூமியில இருந்து ஜம் ஜம் தண்ணி அத்த மக்காலேன்னு வந்துச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் ஃபைவ். சலாமுக்கு பதில் கூறுவது, நோயாளி நலம் விசாரிப்பது, விருந்து ஏற்பது, ஜனாசாவை பின் தொடர்வது, ஜும்மியருக்கு பதில் கூறுவது. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்மளால திருக்குர்ஆனில் இருபத்தி அஞ்சு நபிமார்கள் பேர் வந்துக்கிறேன். முதல் நபி ஆலம் நபி, ஈசா நபி, மூசா நபி, யூனுஸ் நபி, நூஹு நபி, இஷாக் நபி, யஹியா நபி, சுலைமான் நபி, யஹியா நபி, முஹம்மது நபி, யூனுஸ் நபி, நூஹு நபி. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்ப என்னோட ப்ராஜெக்ட் என்னன்னா, இஸ்லாமிய போரும் இன்றைய போரும். இஸ்லாம் அமைதியவே சொல்லித்தர அழகான மார்க்கம். நியாயமான காரணத்துக்கு இல்லாம வேற எந்த காரணத்துக்காக அல்லாஹ் போர் செய்ய சொல்லவே மாட்டான். அல்லாஹ் தன்னோட சூரா பக்கரால நைன்டி வசனத்துல உங்களோட சண்டை போடுறவங்களான நீங்க போர் பண்ணுங்க, வரம்பு மீறாதீங்க. அப்படி வரம்பு மீறினீங்கன்னா அல்லாஹ் உங்களை நேசிக்கவே மாட்டான். போரா இருந்தா கூட பல ரூல்ஸை கடைபிடிக்க நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்கிறாங்க. அன்றைய மக்கள் அதை மீறினதே இல்லை. ஆனா இன்னைக்கு மக்களை இரக்கம் இல்லாம கொல்றாங்க. வயசானவங்க, குழந்தைங்க இது கூட பார்க்காம கொல்றாங்க. உணவு, தண்ணி, மருந்து இந்த மாதிரி பேசிக் திங்ஸை கூட கொடுக்காம தடுக்கிறாங்க. உயிர் காக்கிற ஹாஸ்பிட்டலை கூட போம் வச்சு வெடிக்க வைக்கிறாங்க. அப்பாவி மக்களை கைதியா புடிச்சிட்டு போய் அவங்களோட வாழ்க்கையவே வேஸ்ட் பண்ணிடுறாங்க. சொந்த மக்களை நாட்டை விட்டு விரட்டுறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்தும் பார்க்காத மாதிரி பல நாட்டு தலைவர்கள் இருக்காங்க. நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போர்ல கூட பெண்கள், வயசானவங்க, குழந்தைங்க கொல்லக்கூடாதுன்னு சொல்லிக்கிறாங்க. மரத்தை வெட்டக்கூடாதுன்னு சொல்லிக்கிறாங்க. கால்நடைகள் கால்நடைகளை அழிக்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிறாங்க. பள்ளிவாசல், சர்ச் இந்த மாதிரி இடத்துல அழிக்கவே கூடாதுன்னு சொல்லிக்கிறாங்க. எதிரியா இருந்தாலும் பாடியை செதைக்க கூடாது செதைக்க கூடாதுன்னு சொல்லிக்கிறாங்க. இப்படி நம்மளுக்கு இஸ்லாம் அமைதியும் மனிதாபிமானத்தையும் சொல்லி தருது. ஒரு மனிதனை வாழ வச்சவங்க எல்லா மனிதனையும் வாழ வச்சாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஒ- அதனால பாலஸ்தீன் மக்களுக்காக முடிஞ்சாலும் உதவி செய்யணும், துவாவும் கேட்கணும். அஸ்ஸலாமு அலைக்கும்.